இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்ப நம்ம பார்க்க போற கதை உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. அந்த தாய்க்கு அறுபது வயது, கணவருக்கு அறுபத்தைந்து வயது இருக்கும். அவர்களுக்கு திருமணமான காலத்திலிருந்து கணவன் ஒரே குடி, அடி, கொடுமைகள், சித்திரவதைகள் அந்த பெண்ணுக்கு நடந்து கொண்டே இருக்கும். இவ்வளவு கொடுமைகளுக்கு மத்தியிலும் அவர்களுக்கு நான்கு பெண் பிள்ளைகள், இரண்டு ஆண் பிள்ளைகள். பெண் பிள்ளைகள் அழகானவர்கள் என்பதால் திருமணத்தில் தடை எதுவும் இல்லை. அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. ஒரு மகனுடன் தாயும் தந்தையும் அந்த வீட்டில் வசித்து வருகிறார்கள். ஏனைய பிள்ளைகள் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் வசிக்கிறார்கள். ஒரு மகனும் மகளும் அவர்களது ஊரில் வசித்து வருகிறார்கள். இப்பொழுது அவர்கள் இருக்கும் வீடு அந்த தாயின் பெயரில் இருக்கிறது. சகோதரர்கள் அதிகம் என்பதால் அந்த வீடு வேறு யாருக்காவது சென்றுவிடும் என்று பெற்றோருடன் வசிக்கும் ஒரு மகன் தனது பெயருக்கு எழுதி தருமாறு கேட்கிறான். சொத்தை எப்படி ஒரு பிள்ளைக்கு மட்டும் கொடுப்பது? இவை அனைவருக்கும் முறையாக பகிரப்பட வேண்டும் என்று அந்த தாய் கூறவும் மகன் தந்தையுடன் சேர்ந்து கொண்டு தாயை கொடுமைப்படுத்துகிறான். அந்த தாயால் எதுவும் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் போது அந்த அபலை தாயின் கூட பிறந்த தம்பி ஒருவர் விஷயம் கேள்விப்பட்டு வந்து, நீங்கள் எல்லோரும் அந்த வீட்டினை வைத்து ஏதாவது செய்யுங்கள் என்று தனது அக்காவை தன்னுடன் அழைத்து கொண்டு சென்று விட்டார். தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்று சொல்வது எவ்வளவு உண்மை. கூட பிறந்தவர்களின் இரத்த பாசம் என்பது விலை மதிப்பில்லாதது, எப்போதும் விலகி போகாதது. அந்த தாய் இருபது வயதில் திருமணம் முடித்திருந்தாலும் இத்தனை வருடங்களாக கணவனின் கொடுமைகளை தாங்கி பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்கள் கடைசி காலத்தில் பார்ப்பார்கள் என்னும் ஆசை, எதிர்பார்ப்புகள் எல்லாம் எடுத்து செல்ல முடியாத வீடால் பொய்யாகி போனது. இங்கு நான் கூறிக்கொள்ள விரும்புவது ஒன்றுதான். உங்கள் அண்ணன் தம்பி சொந்த பந்தங்களுடன் தீரா பகையை வளர்த்து விடாதீர்கள். அவர்களோடு முரண்பாடுகள் வந்தால் ஒன்றும் பேசாமல் சில காலம் ஒதுங்கி இருங்கள். காலம் தானாகவே உங்கள் பகையை நீக்கி ஒற்றுமைப்படுத்திவிடும். உங்கள் நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் அவர்கள் தேவை. அவர்கள்தான் முன்னால் நிற்பார்கள். சொத்துக்காக தனது தாயையே கொடுமைப்படுத்தும் இது போன்ற சில மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர் தனது உடன்பிறப்புகளை ஏமாற்றி அந்த வீட்டை அவரே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தனது தாயை கொடுமைப்படுத்தினார். முடிந்தவரை சொந்தமாக இருந்தாலும் சரி, அயலவர்களாக இருந்தாலும் சரி, சண்டை எதுவும் இல்லாமல் அமைதியாக கடந்து செல்லுங்கள். ஒரு குடும்பத்தில் உள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களிடம் கொஞ்சம் நல்ல பொருளாதார நிலை இருந்தால் நீங்களே பெற்றோரை பார்த்து கொள்ளுங்கள், அல்லது சகோதரர்களுடன் கலந்தாலோசித்து ஒற்றுமையாக பெற்றோரை பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களை உருவாக்குவதற்கு அவர்கள் பட்ட துன்பங்கள் விலை பேச முடியாதவை. இந்த கதையும் இந்த கதையில் வரும் கருத்துக்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.